Any summer holidays கண்ணு call G T Holidays பண்ணு. South India's number one travel brand.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கையில் பணம் தங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு ஆன்மீக ஆலோசனை நீங்கள் என்ன சொல்வீங்க?
நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனாலும் கையில் நிற்க மாட்டேங்குதுப்பா, என்ன பண்ணாலும் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் ரொம்ப எளிமையான பரிகாரத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. விரயங்கள் அப்படின்ற விஷயத்தை தடுக்கணும்னா அதுக்கு முக்கியமான தெய்வம்ன்றது ஒரு சின்ன அர்ச்சனை அவர் பேரில் பண்ணணும். இந்த மாதிரி இருபத்தி ஏழு வாரங்கள் அவருக்காக ஒரு அர்ச்சனை பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் எவ்வளோ விஷயமா இருந்தாலும் அதை தடுத்து நிற்கக்கூடிய வல்லமை அந்த பைரவ பெருமானுக்கு உண்டு. அந்த நாட்டு நாய்க்கு எந்த அளவுக்கு பசும்பாலை வச்சு நீங்கள் பராமரிக்கிறீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை அவங்க எடுத்துருவாங்க.
வீட்டில இருந்து இந்த விரயங்களை தடுக்கிறதுக்கு வீட்டில இருந்து எங்களோட பூஜை ரூம்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான?
அதுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபடணும். தனத்துக்கான விஷயம் மகாலட்சுமி தாயார் தான். மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு ஒரு நெய் விளக்கு, அசைவம் சாப்பிட்ற வீட்டில் நெய் விளக்கு போடக்கூடாது. அவர் எங்கே இருந்தாலும் போய் வணங்குங்க. எவ்வளோ பெரிய துன்பமான விஷயமா இருந்தாலும் உங்கள் கர்மாவான அடிப்படையில் கணக்கு பார்த்துக்கிட்டு கழுத்து கண்டிப்பாக கழிச்சு கொடுத்துருவாரு. அந்த குளிகன் காலத்தில் போய் கடனை அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா, சீரியஸாக அப்படியே ஒன் பை ஒன்னாக அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு விரைவாக அந்த கடன் அடைஞ்சிடும். நீங்கள் அதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்க்கலாம். ஏன்னா அதுக்காக ஒரு நல்ல ஒரு ஓரை தான் அந்த குளிகன்ற ஒரு நேரம் வந்து அற்புதமான நேரம்.
எங்களோட வீடு, அதாவது அவங்க அவங்களோட வீடு லக்ஷ்மி கடாட்சமாகவும் சுபீட்சமாகவும் இருக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டில் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம்?
வீட்டில் உங்களுக்கு பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் அது ஒரு அருமையான பரிகாரத்தை சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், காசு செலவில்லாத பரிகாரம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது ஆயிரங்களில் சம்பாதிச்சாலும் சரி, லட்சங்களில் சம்பாதிச்சாலும் சரி, கோடியில் சம்பாதிச்சாலும் சரி, இவங்களுக்கு வந்து இவங்களோட கைக்கு வரும், ஆனால் வந்த வேகத்தில் அந்தளவு செலவு இருக்கும், அப்படியே போயிடும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து பலருக்கும் பலரோட வாழ்க்கையிலையும் வந்து சந்திக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. அதாவது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல இந்த ஏ ஏர்ன் பண்ணுவாங்க, அது அப்புறம் அப்படியே செலவு தான் ஆகும். அது நல்ல செலவோ இல்லையோ, ஆனால் செலவாயிடும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஆன்மீக ஆலோசனை, கையில் பணம் தங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு ஆன்மீக ஆலோசனை நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுக்குரிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல வந்துச்சுன்னா அது விரயமாக மாறிடும். அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடத்துல சூரியனோ புதனோ சனி பகவானோ சந்திரனோ எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது விரயத்துக்கான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். பட் குருவுடைய பார்வை இருந்தால் த உலகத்தை கம்மியாகும். இருந்த போதிலும் பொதுவான விஷயம் எல்லாருக்கும் நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாருக்கும் இந்த இந்த ஒரு கேள்வி உண்டு. நல்லா சம்பாதிக்கிறேன் ஆனாலும் கையில் நிற்க மாட்டேங்குதுப்பா, என்ன பண்ணாலும் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இயற்கையான ஒரு கேள்வி தான். பட் இது வந்து சித்தர்கள் ரொம்ப எளிமையான பரிகாரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. யாரும் இதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் பல முறை இதை சொல்லியிருக்கேன், மக்களுக்கு பொதுவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம ஐபிசிக்காக ஸ்பெஷலாக இன்னொரு முறை சொல்கிறேன். விரயங்கள் அப்படின்ற விஷயத்தை தடுக்கணும்னா அதுக்கு முக்கியமான தெய்வன்றது பைரவ பெருமான் தான்.
கால பைரவர், பைரவர், ஆனந்த பைரவர், எந்த பைரவனாக இருக்கட்டும், இந்த விரயங்களை அப்படின்னாவே அதை தடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் பைரவ பெருமான்.
அதுக்கான விரயங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னா இருக்குங்க.
நம்ம பைரவருக்கான வழிபாட்டு முறையை செய்யணும். நீங்கள் வந்து பைரவர் ரெண்டு விதமாக பூஜிக்கலாம். ஒரு சின்ன அர்ச்சனை அவர் பேரில் பண்ணணும். இந்த மாதிரி இருபத்தி ஏழு வாரங்கள் அவருக்கான ஒரு அர்ச்சனை பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் எவ்வளோ விஷயமா இருந்தாலும் அதை தடுத்து நிற்கக்கூடிய வல்லமை அந்த பைரவ பெருமானுக்கு உண்டு. அதே நேரத்தில் நாட்டு நாய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அந்த நாட்டு நாய்க்கு எந்த அளவுக்கு பசும்பாலை வச்சு நீங்கள் பராமரிக்கிறீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை அவங்க எடுத்துடுவாங்க. இந்த ரெண்டு விஷயம் செய்யணும். மூணாவது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம முன்னோர்கள் சொன்ன முத்தான பரிகாரம், காக்கைக்கு சாதம் வைப்பது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா, நிறைய பேர் பார்த்துருப்போம், நீங்கள் உணவு வைப்பாங்க. உணவுன்னா அதுக்கு பிஸ்கெட்டு போடுறது, மிச்சர் போடுறது அப்படின்னு போடுவாங்க. அது எல்லாமே உணவு வகையை சேர்ந்தது. அங்கே நம்ம சாப்பாடு விஷயத்துக்காக மட்டும் பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை விரயங்களை தடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. அதை நைட்டில் பழைய சாதத்தை கொஞ்சம் மீத்து வச்சுட்டு அந்த சாதத்தை காலையில் வந்து காக்காய்க்கு வைக்கணும். அதுதான் அவங்களுடைய கர்ம வினையை அதை எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வரும். உங்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் உங்களுக்கான விஷயத்தை வந்து அவங்க வாங்கி போயிடுவாங்க, அந்த விரயங்களை தடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் இந்த பழைய சாதத்தை தான் வைக்கணும். நம்ம மக்கள் வந்து காலையில் எழுந்த உடனே புது சாதமோ மிச்சரோ அது வச்சிடுறாங்க. அது உணவு. நம்ம அதை கொடுக்கணும்னா சொல்ல தயவு செஞ்சு கொடுக்கணும். உணவு கொடுக்குறது வேறு, உங்கள் கர்மாவை கழிக்கிற விஷயன்றது வேறு, விரயங்களை தடுக்கக்கூடிய விஷயன்றது வேறு. அதனால் எந்த பைரவர் கோயிலை பார்த்தாலும் ஒரு நின்று அஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட வந்து பொறுப்பு கொடுத்துருங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பைரவருக்கு இன்னொரு தன்மை உண்டு. இது இப்போ இன்றைய ஜெனரேஷனுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரில. சிவன் கோயிலுடைய முழு கட்டுப்பாடு பைரவர் தான் உண்டு. கால பைரவர் இருப்பாங்க, எல்லா சிவன் கோயிலையும் பைரவர் இருப்பார். பார்த்தீங்கன்னா அது காவலாளியே அவர் தான். பூட்டி சாவி அவர்கிட்ட வச்சுட்டு போவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பைரவ சன்னிதானத்துல வச்சுட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க.
அவர் தான் பொறுப்பு. ஐயா பார்த்துங்க, எல்லாத்தையும் பார்த்துங்க சொல்லிட்டு கவனமாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போவாங்க. இன்றையளவும் மிகப்பெரிய கோயிலெல்லாம் அந்த மாதிரி விஷயம் உண்டு. அதனால் அந்த பைரவ பெருமானை நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு நிமிஷம் நின்று, ஐயா எனக்கு வரக்கூடிய விரயங்களை கொஞ்சம் கடத்து காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டுங்க, போதும். நீங்கள் இதை ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொல்கிறது பொதுவான ஒரு சித்தர்கள் பரிகாரம். எங்கே பைரவர் பார்த்தாலும் ஒரு அரளிப்பூ மாலை போட்டு அவர் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. நிச்சயமாக படிப்படியாக குறையும். அதுக்காக நான் இருபத்தி ஏழு வாரம் ப பண்ணிட்டேன் எனக்கு குறைஞ்சிருமானா நிச்சயமாக குறையாது. உங்கள் கர்மாவும் அங்கே இருக்குது. அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் போது கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கழியும், விரயங்கள் தடுக்கப்பட்டு கட்டுக்குள்ளே வரும்.
நிச்சயமா பைரவ வழிபாடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கான நேரங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
பொதுவாக அவருக்கு சனிக்கிழமை தான். சனிக்கிழமை எந்த நேரத்தில் வேணால் போகலாம், உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போகலாம். பொதுவாக அவருக்கு பிடிச்ச நாள்ன்றது சனிக்கிழமை தான். இந்த பைரவ பெருமானுக்கு சனிக்கிழமை ஒரு நெய் விளக்கு போடலாம். அதிகபட்சம் உங்கள் பொருளாதார சுச்சுவேஷனுக்கு அபிஷேக ஆராதனையும் பண்ணலாம் உங்களுடைய சௌகரியம். ஆனாலும் எளிமையாக நீங்கள் செய்யணும்னா ஒரு நெய் விளக்கு போதும். ஒரு அரளிப்பூ மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனையே பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நின்று அவர்கிட்ட ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. ஐயா எனக்கு இந்த மாதிரி விஷயம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு பொறுப்பு அவர்கிட்ட விட்டு போனீங்கன்னா உங்களுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து எப்பப்போ எதை செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கான தீர்வை நிச்சயமாக கொடுப்பார்.
பைரவருக்கு ஏதாவது நெய்வேத்தியம் அப்படின்னு வைக்கிறதுனா இந்த விரயங்களை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியம்?
இல்லை அவருக்கு உணவு முறைன்னு சொல்லிட்டு அவர் அதிகமாக பார்க்க மாட்டார். நம்முடைய விருப்பத்துக்கு தான் வைக்கிறது. அவருக்கு வந்து அந்த செவ்வலை அரளிப்பூ தான் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் அவருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலை ஓரத்தில் ஃபுல்லாக நட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரளிப்பூ எல்லா இடத்துலையும் இருக்கும். அது உண்மையிலே ஒரு சுபிட்சமான விஷயம். தெரிஞ்சோ தெரியாமல் எதை வச்சு எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல, ஆனால் செஞ்சு நல்ல விஷயம். ஏன்னா விரயம் அப்படின்னும் போது உங்களுக்கு உடல் ரீதியான விரயமும் உண்டு. நீங்கள் ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய அரளிப்பூ பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வச்சு வச்சுருப்பாங்க. நான் அதை இப்போ போகும்போது மைண்டில் ஏற்றுங்க, பரவாயில்ல, யாரோ தெரிஞ்சோ தெரியாமல் இந்த கரெக்டாக பண்ணி வச்சுருக்காங்க. உடல் ரீதியான விரயமும் உண்டு. உங்களுக்கு விபத்து ஏற்படுறதை தடுக்கக்கூடிய விஷயமும் அந்த பைரவ பெருமானுக்கு உண்டு. ஏன்னா கால பைரவர் எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய தெய்வம் அவர் தான். ஆனால் அந்த அரளிப்பூவுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த விஷயம் உண்டு. நீங்கள் மனசார அவர் எதை வச்சாலும் ஏற்றுக்குவார். நீங்கள் ஒரு அரிசி பூ வைங்க, ஒரு பொங்கல் படைச்சி வைங்க, ஒரு சக்கரை பொங்கல் படைச்சி வைங்க, அவருக்கு என்ன விருப்பப்படுது நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு விருப்பமான பொருளை அவருக்கு வச்சு, ஐயா நான் அதை கொடுத்துருக்கேன், நீங்கள் மனசார ஏற்றுங்கன்னு சொன்னால் எந்த இறைவனுமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு யாரும் கேட்கறதில்ல. நம்ம விருப்பத்துக்கு நம்ம பிரார்த்தனையை நிறைவேறதுக்காக ஒரு கோரிக்கையை முன் வச்சு அந்த விஷயத்தை செய்கிறோம். அதை கண்டிப்பாக மனசார ஏற்றுக்குவார். அவருக்கு அரளிப்பூ தான் மிக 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 உகந்தது.
நிச்சயமா. இப்போ இந்த அரளி பூ அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றீங்களே ஐயா, இப்போ அந்த மரத்தை அப்ப நம்ம வீட்லயே வச்சா நல்லதா?
இல்லை, நிறைய வீட் வைக்கலாமே, வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வைக்கலாம். இப்போ காலகாலமாக பாரம்பரிய வீட்டில் பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் கண்டிப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே பல விஷயத்த சொல்லியிருக்கேன். நெல்லி மரம் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா துஷ்ட சக்திகள் விலகணும் போது நெல்லி மரத்துக்கான தன்மை உண்டு. எப்படி துளசிக்கு உண்டோ, எப்படி மருதாணிக்கு உண்டோ, அந்த மாதிரி நெல்லி மரத்துக்கும் துஷ்ட சக்திகளை விளக்கக்கூடிய தன்மைன்றது அதுக்கு இயல்பாக உண்டு. அதோடு சேர்த்து அரளியும் வைங்க. அரளின்றது உங்களுக்கு பைரவ பெருமானுடைய பரிபூர்ண கடாட்சம் பெற்ற ஒரு பூ. அந்த மலர்களால் நீங்கள் உங்கள் கையால் இன்னும் வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. ரெண்டு ஆல்டர்னேட்டிவ். ஒன்று, இறை வழிபாட்டு மூலியமாக நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கோயிலில் போய் பண்ணுங்கள். அப்படி என்னால் வயதாகிடுச்சு, வீட்டில் வெளியே போக முடியலன்னு சொல்லும்போது நம்ம நாட்டு பைரவர் இருக்கார். அந்த பைரவருக்கு சனிக்கிழமை பசும்பாலை வைங்க. தயவு செஞ்சு பாக்கெட் பாலெல்லாம் தயவு செஞ்சு வைக்காதீங்க, காய்ச்சி வச்சு வைக்காதீங்க. பசும்பாலை அப்படியே கொண்டு வந்து வைங்க. அது இயற்கையான நாய், நாட்டு நாய் தான் இயற்கையான நாய். அந்த நாட்டு நாய்க்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை அவங்க தடுத்து ஆட்கொண்டு உங்களுக்கு நல்ல நிலைமை கொண்டு வருவாங்க.
சரி, இப்போ கோவில்கள்ல வந்து வைரவ பெருமானோட வழிபாடு அப்படின்றது ஒரு புறம் இருக்கு. நீங்க வீட்டுல வந்து பரிகாரமா நாய்க்கு பால் வைக்க சொல்லுங்க, நாட்டு நாய்க்கு. இதை தவிர வீட்டுல இருந்து இந்த விரயங்களை தடுக்கிறதுக்கு வீட்டுல இருந்து எங்களோட பூஜை ரூம்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழி?
அதுக்கு மகாலட்சுமி தாயார் வழிபடணும். தனத்துக்கான விஷயம் மகாலட்சுமி தாயார் தான். பொருள் வரணும் அப்படின்னாலும் சுக்கிரன் உங்களை ஆக்டிவேஷனில் இருக்கணும். தனம் அப்படின்னும் போது சுக்கிரனும் குரு பகவானும் சம்மந்தப்படுவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு ஒரு நெய் விளக்கு. பட் ஆனால் வீட்டில் நெய் விளக்கு போடக்கூடாது. அசைவம் சாப்பிட்ற வீட்டில் நெய் விளக்கு போடக்கூடாது. ஆனால் கோவிலில் தான் நெய் விளக்கு போடணும். உங்கள் வீட்டில் அசைவம் சாப்பிடல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வீட்டில் நெய் விளக்கு போடலாம். அவருக்கான உணவு, அதாவது அதாவது ஸ்வீட்டான விஷயங்கள், சர்க்கரை, வெள்ளை நாட்டு சர்க்கரை, எது எதெல்லாம் இனிப்பு வகைகளோ அந்த இனிப்பு வகைகளை அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு வணங்கிட்டு அந்த இனிப்பை நீங்களும் சாப்பிட்டு உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்களும் கொடுத்தீங்கன்னா உண்மையிலே மகாலட்சுமி கடாட்சம்ன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டை நடமாட ஆரம்பிச்சிடும். இது அனுபவத்தில் பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு நாள் செஞ்சுட்டேன் அப்படின்னா வராது. ஒரு நாற்பத்தெட்டு நாளாக தொடர்ச்சியாக மகாலட்சுமி தாயே என்னை கொஞ்சம் பார்த்துங்கம்மான்னு சொல்லிட்டு வணங்கி அந்த இனிப்பு வகைகளை வச்சுட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே அனு அந்த அனுபவத்தில் அந்த பணப்புழக்கமும் தங்குற விஷயத்தையும் கண்கூட பார்க்கலாம்.
இப்போ மகாலட்சுமி தாய் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில தான் இந்த மாதிரியான
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எந்த தெய்வத்துக்குமே உகந்தது. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்தது மாதிரி எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயன்றது வெள்ளிக்கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் அவ்வளோ ஒரு பெரிய தன்மை உண்டு. ஜாதக ரீதியாகவும் உண்டு, ஆன்மீக ரீதியாகவும் உண்டு, எல்லா அறிவியல் ரீதியாகவும் உண்டு. அதனால் எந்த பொதுவான நீங்கள் விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் அது வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் செய்யும்போது சுபிட்சமான கூடுதலான பலன் அது கிடைக்கும்.
சம்பளம் அப்படின்றது வந்து நம்ம முதல்ல வந்து கையில் காசாகவே வாங்குவோம். இப்போ அப்படி கிடையாது, அக்கௌண்ட்டில் வந்துடும். நமக்கான அந்த ச சேலரி எடுத்து அந்தந்த எக்ஸ்பென்சஸ் அப்படி எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஏதோ ஒரு மீ மீதமாக ஒரு அமௌண்ட் அப்படின்றத வந்து நம்மளோட பேலன்ஸாக வந்து நம்ம அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஆனால் முன்னொரு காலத்தில் எப்படின்னா அந்த சம்பளத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட கையில் கொடுத்து அதை சாமி படத்துக்கிட்ட வச்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறோம்.
ஆமாம்,
இப்படி இப்படி டிஜிட்டலைஸாக இப்படி போகிற போக்கு அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயம் தானா, ஆரோக்கியமானது தானா?
இல்லை தான் இல்லை தான் என்ன பண்ண முடியும், காலத்தின் கட்டாயம். நம்ம எல்லாருமே சேலரி அதில் தான் வாங்குறாங்க. ஆனால் ஒரு நம்மக்கிட்ட ஒரு வசதி இருக்குல்ல. இப்போ நீங்கள் கார்டில் போயிட்டு பணத்தை எடுத்துடலாம், எடுக்க வேணாம்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல. சம்பளம் வந்துச்சா அந்த முதல்ல பணத்தை எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு முதல் விஷயமா தானமாக கொடுங்க. யாரையாவது இல்லாத ஒருத்தருக்கு அந்த உங்கள் சம்பளம் பணத்துலேருந்து ஒரு நூறுரூவா எடுத்து செலவு பண்ணுங்கள். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சப்போஸ் அந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போன மாதம் மீத்து வச்சு பணம் இருந்தாலும் அதை அப்படியே செலவு பண்ணிடுங்க. இந்த மாதம் சேலரி வாங்கிட்டீங்க, இன்னும் வெள்ளிக்கிழமை வரலனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அந்த மாத சம்பளத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் போயிட்டு ஒரு கல்லுப்பை நம்ம அண்ணாச்சி கடையில் போய் கேட்டு வாங்க. பேரம் பேசாமல் கல்லுப்பு வாங்கணும். ஐயா எனக்கு ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுங்க, இல்லை முப்பது ரூபாய்க்கு கொடுங்க, இல்லை பாக்கெட்டாக இருந்தால் கொடுங்க அப்படின்னு பேரம் பேசக்கூடாது. அதை வாங்கின்னு வந்து நீங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூமில் வைங்க. நீங்கள் அந்த அந்த இதை வந்து கண்டினியூவாக ஒரு ஒவ்வொரு மாதமும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் சுபிட்சமான பல விஷயங்கள், நன்மையான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும், படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். நான் பணத்துக்காக மட்டும் இந்த விஷயம் சொல்ல, சுப காரியங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஆனால் அந்த முதல் அந்த மாதத்தினுடைய முதல் சம்பளத்தில் முதல் விஷயமாக அதை செய்யணும். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடணும் முதல்ல. ஓகே, நம்ம இந்த மாதம் டேட்டில் இப்படி வருது, அப்போ இதுக்கு முன்னாடி இதை மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மெயின் செட்டப் வச்சுட்டு கண்டினியூவாக அது மேக்ஸிமம் ஒரு மூணு மாதத்துலேயே பாருங்களேன். அதிகபட்சம் கூட தேவையில்லை, அதிகபட்சம் ஒரு மூணு மாதம் அந்த கல்லுப்பை சுக்கிர ஓரையில் வாங்கி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா கல்லுப்பு மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளை பெற்றது. அது மிகப்பெரிய மகத்துவம் உண்டு. நான் இப்போ இந்த அச்சய திருதிக்கும் மக்களுக்கு தான் சொல்லியிருந்தேன், ஐயா நீங்கள் தங்கம் வாரீங்களோ இல்லையோ தெரியாது, தங்கம் வாங்குறது அச்சய திருதி கிடையாது.
கல்லுப்பு வாங்க, அது அன்னபூர்ணி லட்சுமி வந்தது, அது சிவபெருமானுக்கே அன்றைக்கி வந்து கொடுத்தது, அன்னபூர்ணி கொடுத்தாங்க. அதனால் கல்லுப்பு வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா சுபிட்ச நிலவும். ஆனால் அந்த மாதத்தில் முதல் சம்பளம் வாங்குகிற நபர்கள் யாராக இருந்தாலும் இதை ஒரு பரிச்சயத்தமாக மூணு மாதம் செஞ்சு பாருங்கள், ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க.
வெள்ளிக்கிழமையில வந்துட்டு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தீங்கல்ல, கல் உப்பு பரிகாரம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதே போல் இன்னொரு பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அதே நேரத்தில் விளக்கு வச்சதுக்கு பிறகு கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அது உண்மைதானே? என்ன காரணத்துக்காக?
மகாலட்சுமி, அதாவது நம்பிக்கை தானே. இங்கே மகாலட்சுமி தாயார் தான் உப்பு அரிசி இது எல்லாமே மகாலட்சுமியுடைய அம்சம். கடன் பணமும் அப்படி தான், கொடுத்தா போயிடுமன்ற நம்பிக்கை தான். கொடுக்கக்கூடாதுன்னு வேத சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஐயா விளக்கு வச்ச பின்னாடி ஒரு சில விஷயம் செய்யாதீங்க. அது அன்றைய காலத்துக்கு பொருந்தும், இந்த காலத்துக்கிட்டும் பொருந்தும். ஏன்னா இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம், ஜாதகம் சார்ந்த விஷயம். நிச்சயமாக வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி தவிர யாரும் செய்யக்கூடாது. நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கக்கூடாது, கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. சுபிட்சம் பெற்ற ஒரு நாள் அது, மகாலட்சுமியுடைய அருளை பெற்ற ஒரு நாள். அப்போ சுபிட்சமான பல விஷயங்களை செய்யணும். பொறுத்திருந்து மறுநாளும் கடன் கொடுக்குறதோ வாங்குறதோ வச்சுக்கலாமே தவிர்த்து அன்றைக்கி சுபிட்சமான நாளில், சுபமான நாளில் அது போன்ற அது இன்னொரு விஷயம். முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதை நிறைய ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. என்ன காலத்தை உணர்ந்து எல்லாத்தையும் உணர்ந்து தான் எது எதெல்லாம் செயல்பாட்டில் இருக்குது, எது எதெல்லாம் மக்களுக்கு தேவைப்படுது சொல்லிட்டு பார்த்து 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 செஞ்சு வச்சுருக்காங்க. அதில் போய் நான் ரொம்ப இப்போ அறிவு ஜீவிப்பா, இதெல்லாம் காலத்துக்கு உதவாது, நான் எப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னா லாஸ் அவங்களுக்கு தான், தனி ஒரு மனிதர் தான் லாஸ் ஆகும். ஆனால் இந்த வாழையடி வாழையாக இந்த முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை கடைபிடிக்கிற குடும்பம் எல்லாமே இன்னி வரைக்கும் நல்லா தான் இருக்குது. கூட்டு குடும்பம் நல்லா தான் இருக்குது. இப்போ ரெண்டு பேர் ஏதோ ஒருவருக்கு ஒருவர் ஆயிடுச்சு. நிறைய விவாகரத்து நிறைய பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிற விஷயம் இந்த காலத்தில் அதிகமாக வந்துடுச்சு. முன்னோர்கள் சொல் பேச்சு இன்றைய ஜென்ரேஷன் அதிகமாக கேட்பது கிடையாது. வழிபாட்டு முறையும் சரி, ஆன்மீக முறையும் சரி, சரி உடை சார்ந்த விஷயத்தையும் சரி, எல்லாத்துலேயுமே நீங்கள் நவீனமான்ற விஷயத்தை கொண்டு வரும்போது நவீன காலத்தில் உங்களால் வழக்கமாக கிடைக்க வேண்டிய விஷயம் கூட கிடைக்கல, சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்கல. அதான் யதார்த்தம். நீங்கள் அதால் தான் சொல்கிறேன், முன்னோர்கள் எதை சொல்லி வச்சுருந்தாலும் இப்போ ஆறு மணிக்கு மேலே பெருக்காதீங்க, குப்பையை கூட்டாதீங்க அப்படின்னா இங்கே கேட்கக்கூடாது கேள்வி. உடனே ஏன்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அவங்க அதை சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது வீட்டுக்குள்ளே லட்சுமிகள் எந்தெந்த இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ மூதேவி எங்கெங்கே இருக்குன்னு தெரியும். நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன் நான், தெரியும். முந்தார மக்களுக்கு சொல்கிறேன், ஆண்கள் குளித்து முடித்த உடனே அவன் பின்பக்கம் முதுகை துடைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற பகுதியை துடைக்கணும். என்ன காரணம்னா மூதேவி பின்னாடி வாசம் பண்ணுவாங்க. உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கணும்னா அந்த முதுகு தண்டுவடத்தை ரெஃப்ரெஷ் பண்ணும்போது அந்த மூதேவி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். இதெல்லாம் அந்த காலத்தில் எல்லா ஆண்களுமே துண்டை பயன்படுத்தினாங்க, கொடையை பயன்படுத்தினாங்க, தலப்பா கட்டியிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு அறிவியல் ரீதியான காரணம் உண்டு. ஆமாம், இப்போ தலப்பா கட்டுறது தலை உச்சி தலையில் வந்து நேரடியாக வந்து சூரிய ஒளி படக்கூடாது.
உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது உச்சின்றது ரொம்ப யாருக்குமே ஒரு ஆகாத நேரம். ஏன்னா தெய்வத்தையே கோயிலே நைட்டில் அந்த டைமில் மூடிடுவாங்க பார்த்தீங்களா? ஏன் மூடுறாங்க? தெய்வத்துக்கே அந்த ஒரு விஷயம் உண்டு. அந்த சூரிய அந்த உச்சி வேலையில் அவருடைய தன்மைகள் வேறு மாதிரி இருக்கின்றனால தான் அந்த காலத்தில் எப்பவுமே தலப்பா கட்டியிருப்பாங்க எல்லாருமே. அந்த ஒரு தடுப்பு முறைன்றது ஆண்கள் பயன்படுத்தியிருந்தாங்க, பெண்கள் முக்காடை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொடை பொறுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிடுச்சு பார்த்தீங்கன்னா. துண்டு கொடை ஏன் வச்சுருந்தாங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய விஷயம் அந்த கருப்பு எதையும் தாண்டி தரதுக்குரிய வல்லமை அதுக்கு உண்டு இயல்பாகவே. அதே மாதிரி நம்ம நாடின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்குள்ளே வந்து சுவாசங்கள் வேறு மாதிரி போகும். அந்த சுவாசத்தை மாற்றக்கூடிய தன்மையும் உண்டு. அந்த அக்கல்ல வச்சுருப்பாங்க கொடையை.
ஆமா
இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் அது வந்து சித்த வித்தை வாசி யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் எல்லா முனிவர் படத்துலையும் பார்த்துருப்பீங்க, ஒரு தண்டம் ஒன்று வச்சுருப்பாங்க. நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, ஜீபூம்பெல்லாம் பண்ணுவாங்கல்ல.
ஆமா தண்டம், ஒரு கமண்டலம்.
அந்த தண்டம் அதுக்காக கிடையாது.
ஆ
ஆ தண்டம் அதுக்காக கிடையாது. உங்கள் வாசி மூச்சை மாற்றக்கூடிய தன்மை அது உண்டு. இப்படி வச்சாங்கன்னா வேறு மாதிரி மூச்சு மாறும், இந்த பக்கம் வச்சாங்கன்னா மூச்சு வேறு மாதிரி பா மாறும். வாசி யோகம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். இந்த வாசி எப்பவுமே உங்களுக்கு சீராக போகணும், நல்லா போகிறதுக்காக தான் முன்னோர்கள் எப்பவுமே கொடையை வச்சுருப்பாங்க. அது அக்கள் தான் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க நீண்ட நெடிய காலம் வாழ்ந்ததுக்கான விஷயங்கள் சின்ன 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 விஷயமா அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்து கலந்தனால்தான் அவங்க நீண்ட ஆயுளோட நல்லா வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம நம்ம நிறைய விஷயத்த மறந்துட்டோம். பொட்டு வைக்கிற பெண்கள் பொட்டு வைக்கிற விஷயத்தை, பூ வைக்கிற விஷயத்தை நிறைய பேர் மறந்துட்டாங்க. அது ரொம்ப உண்மையிலே மனசுக்கு சங்கடமாக இருக்கும் உண்மையிலே. ஏன்னா அது மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள் தான். பெண் சக்தி தான் இங்கே முக்கியமான பிரதானமான சக்தி. இங்கே பெண் தெய்வம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அந்த தெய்வத்தினுடைய வலிமையை அதிகப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி வழிபாட்டு முறையோடு சேர்ந்து எல்லாத்தையும் சொல்லி வச்சாங்க. இப்போ காலப்போக்கில் கொஞ்சம் மக்கள் தெரிஞ்சிருக்காங்க, கொஞ்சம் பழைய முறைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், பழங்கால முறையை வந்து தயவு செஞ்சு மாற்றாதுங்க. எந்த அளவுக்கு பின்பற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பின்பற்றுங்க, சுபிட்சம் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா. அதாவது முன்னோர்கள் சொன்னது அப்படின்றது என்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்தும் பதிவு செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அடுத்து வந்து கடன் அப்படின்னு ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை தான். இந்த கடன் அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரியான நேரங்கள்ல வாங்கணும், அதுக்கான இப்போ கடன் சில பேருக்கு அடைக்க முடியாம இருக்கு, சில பேருக்கு வந்துட்டு கடன் வாங்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துட்டே இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கடனை எப்போ எந்த மாதிரியான ஹோரைகள்ல எந்த மாதிரியான தினங்கள்ல எந்த மாதிரி வாங்கினா இதெல்லாம் இந்த கடனால பிரச்சனை அப்படிங்கிறது தீரும்.
இல்லை, முதல்ல நீங்கள் முதல்ல ஜாதகம் பார்க்கணும். நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அட்வைஸ் இதுதான். நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணுங்கள். எப்படி ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மாதிரி உங்கள் உடம்பை வந்து பார்த்துக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணுங்கள். ஆறாம் இடம்ன்றது ரொம்ப முக்கியமான இடம். கடன், நோய், வம்பு, வழக்கு சம்பந்தமான இடம் ஒரு ஆறாம் பாவகம். அந்த பாவத்தில் என்ன கிரகம் இன்றைக்கி செயல்பாட்டில் இருக்குது வரதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நீங்கள் கடன் வாங்க போகிறீங்களா, எதுக்காக வாங்க போகிறீங்க, என்ன விஷயத்துக்காக வரும், விரயங்கள் எப்படி ஏற்படும் சொல்லிட்டு அந்த ஆறாம் பாவத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கடன் அப்படின்னாவே உண்மையிலே அது வந்து தேவைக்கு நீங்கள் வாங்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா நீங்கள் கடன் வாங்காமல் இருக்க முடியாது, தேவைக்கு வாங்கணும். அதே நேரத்தில் தேவைக்கு கடன் வாங்கிட்டீங்க, அதை அடைக்கணும்னு ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துட்டாவே அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து லட்சுமி நரசிம்மர். உங்கள் ஊரில் எந்த பகுதியில் இருந்தாலும் பரவாயில்ல, கடன் அப்படின்னு ஒரு விஷயம் உங்கள் மெயினில் வந்துடுச்சு, நீங்கள் கொடுத்துட்டீங்க, நீங்கள் வாங்கணும், இல்லை நீங்கள் வாங்கிட்டீங்க கொடுக்கணும். ரெண்டுத்துக்குமே சேர்த்து முக்கியமான தெய்வம் வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. அவர் எங்கே இருந்தாலும் போய் வணங்குங்க. எவ்வளோ பெரிய துன்பமான விஷயமா இருந்தாலும் உங்கள் கர்மாவான அடிப்படையில் கணக்கு பார்த்துக்கிட்டு கழுத்து கண்டிப்பாக கழித்து கொடுத்துருவார். கடன் அப்படின்னாவே உங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் தான் வழிபாட்டுக்கு வரணும். அது கொடுத்ததா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, தேவைக்கு வாங்குங்க. குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் கடனை கொடுக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய எமர்ஜென்சியாக இருந்தாலும் நம்மளை ஒருத்தர் நண்பர் கேட்டுட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு நாள் பொறுத்திருந்து நீ கொடுக்கலாமே தவிர்த்து அந்த நாளில் சுபிட்சமான பல விஷயங்கள் விலகுன்றது நம்பிக்கை. உண்மையில் அது ஆன்மீக ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விஷயம்தான். அதனால் அந்த சமயத்தில் ரெண்டுமே செய்யாதீங்க, கொடுக்கவும் கொடுக்காதீங்க, வாங்கவும் வாங்காதீங்க. மற்ற நாளில் வச்சுக்கங்க. அதே நேரத்தில் அடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடை நிச்சயமாக பண்ணுங்கள். உங்களுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும்.
நிச்சயமா. இப்போ இந்த குறிப்பா இந்த கடனை நம்ம இந்த ஹோரையில வாங்கிட்டோம், இந்த டைம்ல வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இது நம்மளால அடைக்க முடியும் அப்படி ஏதாவது இருக்கு?
குளிகன் காலத்தில் கடன் கடன் அடிச்சிங்கன்னா விரைவாக அடைஞ்சிடும். குளிகன் ஒரு காலம் இருக்கும், டெய்லி காலண்டரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம் ஆமா, கேலண்டர்ல இருக்கும்.
அந்த குளிகன் காலத்தில் போய் கடனை அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா சீரியஸாக அப்படியே ஒன் பை ஒன்னாக அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு விரைவாக அந்த கடன் அடைஞ்சிடும். நீங்கள் அதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்க்கலாம். ஏன்னா அதுக்காக ஒரு நல்ல ஒரு ஓரை தான் அந்த குளிகன்ற ஒரு நேரம் வந்து அற்புதமான நேரம். அந்த நேரத்தில் அந்த கடனை அடைச்சி பாருங்கள், உண்மையிலே கடன் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா. இப்போ இந்த குளிகை அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம்ல வந்து வீடு மனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
எல்லாமே செய்யலாம். இங்கே நம்மளுக்கு நேர்மாறாக இருக்குது. குளிகன்றதை மக்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க, அது ஏதோ ஒரு கெட்ட நேரன்ற மாதிரி. சனீஸ்வர பகவானுடைய பையன் தான் அவர். குளிகனில் பல நல்ல விஷயம், எல்லா நல்ல விஷயத்தையும் செய்யலாம். இப்போ வடநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எல்லாமே பயன்படுத்துனாங்க. இப்போ நம்ம போகிற தப்பு
இப்ப நல்ல நேரம் கூட அந்த நேரம் அது நம்ம எடுத்துக்கலாமா? நல்ல நேரம்.
எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். சுபிட்சமான பல விஷயங்களுக்கும் குளிகன் பயன்படுவார். ஆனால் நம்ம இங்கே ராகு காலம் யமகண்டம், அதுக்கப்புறம் குளிகன் மற்ற விஷயத்தை பாண்டி இதெல்லாம் தள்ளி வச்சுட்டோம். ஒரு சில விஷயங்களை ராகு காலத்தில் பண்ணாதான் சுபிட்சமாக இருக்கும். அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இப்போ எல்லாருக்குமே ராகு காலம் ஒத்துக்குமானா ஒத்துக்காது. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் ஒரு சில அமைப்புகள் இருந்தால் நான் ராகு காலத்தில் செஞ்சால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். இப்போது இந்த முன்னேற்றம் அடையக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னாவே வெளிப்படையாக பல விஷயம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே பல விஷயத்தை ட்ராவல் பண்ணுவாங்க. ஜாதக ரீதியாக ஆய்வு பண்ணி அவங்களுக்கான கால நேரம் எது, எது அதிர்ஷ்டமான திசை, எந்த நேரத்தை எதை பண்ணால் நல்லாயிருக்கும், இன்றைய கோச்சாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோத்தையும் ரிவ்யூ பண்ணி தான் அவங்களுடைய உழைப்பு, முயற்சி, அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக பலத்தோடு சேர்த்து தான் ஒருத்தர் மேலே வருவார். நம்ம எடுத்த உடனே பார்த்த உடனே அவர் அப்படியே மேலே வந்துட்டார் யாரும் சொல்ல முடியாது. எல்லா விஷயத்துக்குமே காரணங்கள் உண்டு. அதுவும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் அவங்க படிப்படியாக மேலே வர முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் சித்தர்கள் சொன்னாலும் சொல்லனாலும் நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போயினே இருக்காங்க. பயன்படுத்தாமல் நான் விதண்டாவாதமே பண்ணிருப்பேன்னு சொல்கிறவங்க எல்லாருமே அவங்க நிலைமை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நிச்சயமா. அடுத்து வந்து எல்லோருக்குமே இருக்கிற ஒரு கேள்விதான், எங்களோட வீடு, அதாவது அவங்க அவங்களோட வீடு லக்ஷ்மி கடாட்சமாகவும் சுபீட்சமாகவும் இருக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டில் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம்?
ரொம்ப சிம்பிளாக விநாயகர் பெருமான் தான் முக்கியமான காரணம். வீட்டில் உங்களுக்கு பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் அது ஒரு அருமையான பரிகாரத்தை சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம், காசு செலவில்லாத பரிகாரம். உங்களுக்கு அரச மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அரச மர விநாயகருக்கு எப்பவுமே சக்திகள் உண்டு. அது கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்ப ஒரு நெருக்கமான உறவு உண்டு. தெரியும், அரச மரத்தை சுத்தினாவே குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் ஏற்படுறது காலகாலமாக நம்பப்பட்ட விஷயம், நிரூபிக்கப்பட்ட விஷயம். அப்போது அந்த அரச மர பிள்ளையாருக்கு சர்வ வலிமை பற்றிய சக்தி உண்டு. நவ கிரகங்களும் உள்ள அடக்கம். ஆனால் ஒன்றுமே இல்லை பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை ஒஞ்சி ஒரு அஞ்சு அரச இலை அதை மஞ்சள் தண்ணியில் போட்டு நினச்சியங்க. ஒரு மஞ்சள் வாங்கி வச்சியங்க. ஒரு ஒரு ரூபா காயின் வந்து வச்சியங்க. போட்டு மூணுத்தையும் முடிச்சு போடுங்க. வீட்டில் போயிட்டு ஒரு சொம்பு, எந்த சொம்பு வந்தாலும் பரவாயில்ல, அந்த சொம்பில் அரிசி போட்டு கொஞ்சம் நிரப்பி வச்சுட்டு இதை வச்சு மூடி வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுருங்க. இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யணும்.
நேரம் என்ன நேரத்தில் செய்யணும்?
மேக்ஸிமம் மார்னிங் டைம் தான் எல்லாமே. ஏன்னா சூரியன் மறைவுக்கு பின்னாடி எதுவும் செய்யக்கூடாது, காலை நேரத்தில் செய்யலாம். இதை செஞ்சுட்டு நீங்கள் அதை வந்து அதை வந்து அடுத்த வாரம் அதை பயன்படுத்தியாங்க. இல்லை ஒரு மூணு நாலு வாரம் சேர்த்து வச்சுங்க அந்த அரிசியை. அந்த அரிசியை பயன்ப அந்த அரிசியை வந்து உணவுக்கு பயன்படுத்துங்க. மஞ்சளை பூசிக்கிறது பயன்படுத்துங்க. அந்த ஒரு ரூபாய் காயினை மட்டும் சேர்த்து சேர்த்து வைக்குங்க. இந்த மாதிரி இருபத்தி ஓரு வாரங்கள் செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் பல சுபிட்சமான விஷயங்கள், இன்னும் குலதெய்வ நடப்பாடு உட்பட எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவ் எனர்ஜி தெரிய ஆரம்பிச்சிடும். இது ஏன்னா அந்த அரசியலுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண சக்தி பெற்றது. ஒரு அஞ்சே அஞ்சு அரசியலையும் ஒரு மஞ்சளும் அந்த ஒரு ரூபாய் காயினும் இந்த அரிசியும் உங்கள் தன்மையை மாற்றுமானா நிச்சயமாக மாற்றும். அனுபவத்தில் பார்க்கணும். வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. இந்த மாதிரி இருபத்தி ஓரு வாரங்கள் செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள். காசு கொடுத்து வாங்க போகிறீங்க. அரிசி உங்கள் வீட்டில் இருக்க போகுது, மஞ்சள் வீட்டில் பயன்படுத்த போகிறீங்க. அரச மரத்துக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு இலை எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கீழே தான் விழுந்திருக்கும். அதை எடுத்து மஞ்சள் தண்ணியில் கழுவி வீட்டில் வச்சு தான் பாருங்களேன். இதெல்லாம் யதார்த்தமாக உண்மையிலே இது வந்து இதை செஞ்சு பார்த்தவங்க சொல்லுவாங்க, அமானுஷமாக இருக்குது எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்வியெல்லாம் உண்டு. இப்போ நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். இருபத்தி ஓரு வாரங்கள் செய்யுங்க. நல்ல விஷயங்கள் எதெல்லாம் விட்டு போன விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் எதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சோ அந்த பெண்டிங் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். சுபிட்சங்கள் வர ஆரம்பிச்சிடும். நல்ல வார்த்தைகளை பேச ஆரம்பிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோன்யம் ஏற்படும். சப்போஸ் குழந்தைங்க சரியாக படிக்கலை அப்படின்னு வீட்டில் ஃபீல் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி வைப்ரேஷன் உள்ளே வரும்போது அந்த படிப்பும் தடையை நீங்கி அவங்க நல்ல கல்வி செலப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை இந்த அஞ்சு அரசியலை நிச்சயமாக உருவாக்கி தரும். இது முழுக்க முழுக்க சித்தர்கள் சொன்ன பரிகாரம். செஞ்சு பாருங்கள், தெரியும்.
நிச்சயமா. அதாவது அஞ்சு அல அரச இலைக்கும் அரிசிக்கும் மஞ்சளுக்கும் இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. இது நிச்சயமா எங்களோட வியூவர்ஸ் இதையும் கேட்டிருப்பாங்க, கேட்டு அவங்களும் அதனால் பயன் பெறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நிறைவான என்னோட கேள்வி, எல்லாருக்குமே இருக்கிற மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா பணத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறது. பணத்தை ஈர்க்கிறதுக்கான வழிபாட்டு முறை பரிகாரங்கள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதில் ஒன்றும் இது பெரிய இது வந்து கம்பசூஸ்திரம் கிடையாது. பணம் அப்படின்னாவே அது குரு பகவானும் சுக்கிர பகவானும் மெயினாக வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, கிரக ரீதியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கான வருவாயை பெருக்கிறதுக்கான விஷயங்களை செய்யலாம். இல்லை எனக்கு ஜாதகமே இல்லை, நான் ஒரு எனக்கு எதுவும் தெரியாது ஐயா, நான் வந்து எப்படியாவது அதை கொஞ்சம் ஈர்க்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் காலையில் மேக்ஸிமம் குளிப்பீங்க. ஷவரில் குளிக்கிற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதாரணமாக குளிக்கிற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த குளிக்கும்போது ஒரு எண்ணத்தை வந்து மைண்டில் வச்சுக்கங்க. ஏன்னா இன்றைக்கி பணத்தை நிறைய சம்பாதிச்சிட்டேன், இல்லை எனக்கு இவ்வளோ வந்துடுச்சுன்ற ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை குளிக்கும்போது செய்யுங்க. ஏன்னா கங்கா பவானி உங்களை வந்து வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சுத்தப்படக்கூடிய தன்மை வந்து கங்கா பவானிக்கு உண்டு. நீங்கள் சொல்ல சொல்ல அந்த விஷயத்தை செயல்பாட்டு கொண்டு வந்துடுவாங்க. தயிர் எல்லாத்துலேயும் கிடைக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகாலட்சுமியுடைய அருளை பெற்றது. அது ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். சந்திரனுடைய விஷயத்துக்கும் பயன்படும், மகாலட்சுமியும் பயன்படும். கொஞ்சமாக கொஞ்சம் தயிர் போட்டு குளிச்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் பாருங்கள், உங்களுக்கு இருக்கிற வைப்ரேஷன் எந்த அளவுக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து சாதாரண கொஞ்சம் தயிர் போதும். அதே மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் ஒரு வட்டம் போட்டுங்க. வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே உங்கள் தேவையான விஷயத்தை அதை எழுதி வைங்க. எழுதி பூஜை ரூமில் வைங்க. ஒரு ஒரு வாரம் இருக்கட்டும், ரெண்டு வாரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மாற்ற முடிஞ்சால் வேறு கோரிக்கை மாற்றுங்க. உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே அந்த வட்டத்துக்குள்ளே எழுதி வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்லும்போது அது விளையாட்டாக இருக்கும், என்னடா ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சா நடந்துருமா அப்படின்னா அது ஒரு கேள்வி தானே. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தயிர் போட்டு கொஞ்சம் குளிச்சு பாருங்கள். ஒரு அருக்கம்புல்ல வெளியே போகும்போது காலையில் எடுத்துன்னு போங்க. இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சத்தை எப்பவுமே கொண்டு வரக்கூடிய விஷயம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை தான் தூக்கின்னு போவாங்க, தெரியல உங்களுக்கு. ஏன் மஞ்சள் காரகம் குரு வந்து கூடவே இருக்கணும். அதுக்காக தான் மஞ்சள் பொருட்களை பயன்படுத்தினாங்க, மஞ்சளை பயன்படுத்தினாங்க. மங்களமான எல்லா விஷயத்துக்கும் ஒரு நீங்கள் பத்திரிக்கைலாம் இன்றைக்கி யாரும் அடிக்கிறதே இல்லை. இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் அனுப்பிச்சு கண்டி கண்டிப்பாக வந்துடுறீங்களா மேரேஜ் கேட்குற நிலமை போயிடுச்சு. பொட்டு நாலா பக்கம் வச்சு தான் பண்ணுவாங்க. ஜாதக புத்தகத்துக்கும் நாலா பக்கம் பொட்டு வைப்பாங்க, மஞ்சள் வைப்பாங்க. இன்றைக்கி அந்த கல்ச்சர் இருக்கா? மஞ்சள் என்றைக்குமே உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் சரி மஞ்சள் உங்கள் கூட இருக்கணும். ஒரு துளி மஞ்சளாவது நீங்கள் வந்து காலையில் வெளியே போகும்போது எடுத்துன்னு போகணும். நிச்சயமாக அந்த மங்களக்காரன் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பார். இன்னும் நல்ல காரியத்துக்கு எதுக்கு போகும்போதும் கருப்பு உடையை பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் கருப்பு உடை தேவைப்படும். பொதுவாக விஷயத்துக்கு நல்ல காரியத்துக்கு போகும்போது கருப்பை பயன்படுத்தக்கூடாது. ஒரு அருக்கம்புல் எடுத்துன்னு போவாங்க, ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் கூட கூட எடுத்துன்னு போவாங்க. முடிஞ்சால் வெந்தயம், இதெல்லாம் வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். இந்த வெந்தயத்தை கொஞ்சம் எடுத்துன்னு போவாங்க. இஞ்சி கிடைக்கும் உங்களுக்கு. வழக்கமாக நம்ம இஞ்சி டீ எல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சுல்ல, கொஞ்சம் இஞ்சி. இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய மூலிகைகள்.
வெந்தயம், இஞ்சி எல்லாமே.
ஆமாம், வெந்தயம் புதனுடைய காரகத்துவம். இது எல்லாமே நம்ம மறைமுகமாக நம்ம உணவோடு சேர்த்து தான் வந்து சித்தர்கள் எல்லாத்தையுமே பழக்கப்பட்டு வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலையுமே ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. இப்போ இட்லி தோசை மட்டும் நம்ம தமிழ்நாட்டில் ஏன் ஃபேமஸாக இருக்குது? சந்திரன் மனோகாரகன்.
அப்போது மனசு நல்லா இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால மனசு எப்பவுமே ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்காக, அந்த ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான் நம்ம இட்லி, தோசை, வெண்பொங்கல் இது எல்லாமே பிரசாதமாக கொடுப்போம். வெண்பொங்கல் பிரசாதமாக கொடுப்போம் பார்த்துட்டீங்களா? எதுக்காகனா இது மனசு சரிப்படுறதுக்கான விஷயங்கள் தான் இது எல்லாமே. அதனால் உணவோடு சேர்த்து தான் அந்த சித்தர்கள் எல்லா வச்சும் நம்ம வச்சு வச்சான். இந்த கீரையை சாப்பிட்டா இந்த தன்மை உண்டு, அதை சாப்பிட்டா தன்மை உண்டுன்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கான். இப்போ நீங்கள் வெந்தயத்தை பயன்படுத்தினா புதனுக்கான ஆதிக்கம் பெற்ற ஒரு வெந்தயம், அது இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு வெந்தயத்துக்கு உண்டு. இப்படி சின்ன சின்னதான முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக செய்யுங்க. ஒரு தயிரில் போட்டு குளிக்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நீங்கள் குளித்து பாருங்கள், ரிசல்ட்டை பாருங்கள், தெரியும்.
பொருளாதார ரீதியில் பலருக்கும் பல கேள்விகள் இருக்கும். பயனுள்ள பல கேள்விகளுக்கான விடையை வந்துட்டு ஒரு ஆன்மீக ரீதியில் கொடுத்துருந்தீங்க. உங்களுடைய அந்த நேர்காணலுக்கும் நேரத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.